aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு. அந்த ஆடிப்பெருக்கு எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிற ப்ரொசீஜர் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது வீட்டில் மங்களத்தை பெருக்குவதற்கும் நீர்நிலைகளின் ஆதாரத்தை பெருக்குவதற்கும் தான் நாம் கொண்டாடுறோம். நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்துவதற்கு. எப்போதுமே ஆடி மாதம் என்பது விவசாயத்தினுடைய ஆரம்பம், அதாவது பிகினிங் ஸ்டேஜ். வந்து இப்போ வந்து ஆடி மாதத்தில் தான் ஆடி பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. ஆடி மாதத்தில் தான் நம்ம வந்து தோட்டங்கள் இதெல்லாம் அமைக்கிறது. மொத்தத்தில் நீர் இல்லாமல் நம்ம எதுவும் செய்ய முடியாது. அந்த இரண்டு காரணங்களுக்காகத்தான் நம்ம ஆடி பெருக்கை நாம் கொண்டாடுறோம். வீட்டில் மங்களம் பெருகணும், பெண்கள் வந்து மங்களகரமாக இருக்கணும். சில இடங்களை பார்த்தா பெண்கள் வந்து எந்த நேரம் பார்த்தாலும் அழுதுட்டு அடிச்சுட்டு அப்படி இப்படியெல்லாம் இருப்பாங்க. அது போன்று இருக்கிறதுனால அவர்களை சார்ந்த குடும்பத்திலே குடும்பத்தினருக்கு சிரமம், அவர்களுக்கு முதல்ல கடைசி வரைக்கும் சிரமமாக இருக்கும். அவங்கள்ட்டேருந்து பல பேர் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி செயல்களில் பெண்கள் இறங்கக்கூடாது. அன்றைய தினம் மங்களகரமாக இருந்து தலையில் நிறைய பூ வச்சுட்டு நீர்நிலைகளுக்கு சென்று விநாயகர் பெருமானை மஞ்சள் பிள்ளையாராகவும் மணல்லையும் பிள்ளையார் செய்து விநாயகர் துதியை சொல்லி நீர்நிலைகளை வணங்கி காப்பரிசி நைவேத்தியம் செய்து அன்றைய தினம் காலை பதினோரு மணிக்கு நல்ல நேரமாக இருக்குது. அந் நம் வீட்டில் எப்பொழுதும் மங்களம் பெருகணும் அப்படின்னு நினைத்து மங்கள கயிறு மஞ்சள் கயிறு அணிந்து எல்லோரும் இறைவனை வழிபட்டு வீட்டில் மங்களம் ஏற்படணும் அப்படிங்கிறத நான் அந்த பதிவின் மூலமாக சொல்லுகிறேன். ஆக எல்லோரும் நல்ல விதமாக இந்த ஆடிப்பெருக்கை கொண்டாட வேண்டும். நன்றி. இதை பார்க்குறவங்க ஒரு லைக் ஷேர் கொடுக்கணும். ஓகே.